வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியான இறைவனின் ஒப்பற்ற மகளே வாழி. ஊனாகி உடலாகி உலகத்தின் மீட்பான இறைமகனின் தாயே வாழி. ஆதியிலே அசைவாடி அண்டத்தை காக்கின்ற ஆவியாரின் அருளே வாழி. மரியே வாழி, மரியே வாழி. வான்முகில் சூழும் எழில்மிகு காட்சி மாமரி வாழும் விண்ணகமாட்சி. வான்முகில் சூழும் எழில்மிகு காட்சி மாமரி வாழும் விண்ணகமாட்சி. பொன்னொளி கதிரை ஆடையாய் புனைந்து வெண்ணொளி நிலவை சிலம்பென அணிந்து, பொன்னொளி கதிரை ஆடையாய் புனைந்து வெண்ணொளி நிலவை சிலம்பென அணிந்து, பன்னிரு விண்மீன் முடியென ஒளிர்ந்து என்னிரு விழிகளில் தோன்றினள் மரியே என்னிரு விழிகளில் தோன்றினள் மரியே. வான்முகில் சூழும் எழில் மிகு காட்சி மாமரி வாழும் விண்ணகமாட்சி. ஆ ஆ உலகத்தின் மீட்பர் இயேசுவை ஈன்று வானுயர் மலையென புகழினில் சிறந்து, உலகத்தின் மீட்பர் இயேசுவை ஈன்று வானுயர் மலையென புகழினில் சிறந்து, பெண்களில் சிறந்த தாய்மையால் உயர்ந்து, பெண்களில் சிறந்த தாய்மையால் உயர்ந்து, பேறுகள் நூறாய் கொண்டனள் மாமரி, பேறுகள் நூறாய் கொண்டனள் மாமரி. வான்முகில் சூழும் எழில் மிகு காட்சி மாமரி வாழும் விண்ணகமாட்சி. சாக மகரி சனிதனி காரி சா சாக மதனி சானித மதனி சாசதனி ச மதனி கபதப மகரி சாசதனி சனி சக சக மக மதனி சாக மகரி சனி நிதப மகரி சக மக கமதனி தனி சா. அருள் நிறை மரியன புகழுரை பெற்று பொருள் நிறை வாழ்வுக்கு ஆம் என மொழிந்து, அருள் நிறை மரியன புகழுரை பெற்று பொருள் நிறை வாழ்வுக்கு ஆம் என மொழிந்து, தூயனல் ஆவியின் கோவிலாய் திகழும், தூயனல் ஆவியின் கோவிலாய் திகழும் வானுரை கலைஞனின் காவியம் நீயே, வானுரை கலைஞனின் காவியம் நீயே. வான்முகில் சூழும் எழில் மிகு காட்சி மாமரி வாழும் விண்ணகமாட்சி. பொன்னொளி கதிரை ஆடையாய் புனைந்து வெண்ணொளி நிலவை சிலம்பென அணிந்து பன்னிரு விண்மீன் முடியென ஒளிர்ந்து என்னிரு விழிகளில் தோன்றினள் மரியே, என்னிரு விழிகளில் தோன்றினள் மரியே. வான்முகில் சூழும் எழில்மிகு காட்சி மாமரி வாழும் விண்ணகமாட்சி, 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 விண்ணகமாட்சி. ஏ.
ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை, புனித கன்னிமரியாவின் விண்ணேற்பு பெருவிழா. முதல் வாசகம்.
திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தை பத்தொன்பது மற்றும் அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஆறு, மேலும் பத்து முடிய. விண்ணகத்தில் கடவுளின் கோவில் திறக்கப்பட்டது. அந்த கோவிலில் உடன்படிக்கை பேழை காணப்பட்டது. மின்னலும் பேரிரைச்சலும் இடி முழக்கமும் நிலநடுக்கமும் கனத்த கல்மழையும் உண்டாயின. வானில் பெரியதோர் அடையாளம் தோன்றியது. பெண் ஒருவர் காணப்பட்டார். அவர் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தார். நிலா அவருடைய காலடியில் இருந்தது. அவர் பன்னிரு விண்மீன்களை தலைமீது சூடியிருந்தார். அவர் கருவுற்றிருந்தார். பேறுகால வேதனைப்பட்டு கடும் துயருடன் கதறினார். வானில் வேறொரு அடையாளமும் தோன்றியது. இதோ, நெருப்புமயமான பெரிய அரக்கப்பாம்பு ஒன்று காணப்பட்டது. அதற்கு ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும் இருந்தன. அதன் தலைகளில் ஏழு மணிமுடிகள் இருந்தன. அது தன் வாலால் விண்மீன்களின் மூன்றில் ஒரு பகுதியை நிலத்தின் மீது இழுத்து போட்டது.
பேறுகால வேதனையில் இருந்த அப்பெண் பிள்ளை பெற்றவுடன் அதை விழுங்கி விடுமாறு அரக்கப்பாம்பு அவர் முன் நின்று கொண்டிருந்தது. எல்லா நாடுகளையும் இருப்புக்குள் கொண்டு நடத்தவிருந்த ஒரு ஆண் குழந்தையை அவர் பெற்றெடுத்தார். அக்குழந்தையோ கடவுளிடம் அவரது அரியணை இருந்த இடத்துக்கு பறித்து செல்லப்பட்டது. அப்பெண் பாலை நிலத்துக்கு ஓடிப்போனார். அங்கு ஆயிரத்தி இருநூற்று அறுபது நாள் அவரை பேணுமாறு கடவுள் அவருக்கென ஓர் இடத்தை ஏற்பாடு செய்திருந்தார். பின்பு விண்ணகத்தில் ஒலித்த பெரியதொரு குரலை கேட்டேன். அது சொன்னது, இதோ மீட்பு, வல்லமை, நம் கடவுளின் ஆட்சி, அவருடைய மெசியாவின் அதிகாரம் ஆகிய அனைத்தும் வந்துவிட்டன. நம் சகோதர சகோதரிகள் மீது குற்றம் சுமத்தியவன் நம் கடவுள் திருமுன் அல்லும் பகலும் அவர்கள் மீது குற்றம் சாட்டியவன் வெளியே தள்ளப்பட்டான். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பதினைந்து, இருபது முதல் இருபத்தி ஆறு வரை உள்ள இறைவசனங்கள். சகோதர சகோதரிகளே, இறந்த கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரே முதலில் உயிருடன் எழுப்பப்பட்டார். இது அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவர் என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஒரு மனிதர் வழியாக சாவு வந்தது போல ஒரு மனிதர் வழியாகவே இறந்தோர் உயிர்த்தெழுகின்றனர். ஆதாமை முன்னிட்டு அனைவரும் சாவுக்குள்ளானது போல கிறிஸ்துவை முன்னிட்டு அனைவரும் உயிர் பெறுவர். ஒவ்வொருவரும் அவரவர் முறை வரும்போது உயிர் பெறுவர். கிறிஸ்துவே முதலில் உயிர் பெற்றார். அடுத்து கிறிஸ்துவின் வருகையின் போது அவரை சார்ந்தோர் உயிர் பெறுவர். அதன் பின்னர் முடிவு வரும். அப்போது கிறிஸ்து ஆட்சியாளர், அதிகாரம் செலுத்துவோர், வலிமையுடையோர் ஆகிய அனைவரையும் அழித்துவிட்டு தந்தையாகிய கடவுளிடம் ஆட்சியை ஒப்படைப்பார். எல்லா பகைவரையும் அடிபணிய வைக்கும் வரை அவர் ஆட்சி செய்தாக வேண்டும். சாவே கடைசி பகைவன், அதுவும் அழிக்கப்படும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஆறு முடிய.
மரியா புறப்பட்டு யூதய மலைநாட்டில் உள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். அதை கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர்தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர்தம் வழி மரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரவேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். மரியா ஏறக்குறைய மூன்று மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதியாகிய இன்று சுதந்திர தின விழாவையும் அன்னை கன்னிமரியின் விண்ணேற்பு விழாவையும் கொண்டாடுகிறோம். இந்த பகிர்வில் அன்னை மரியின் விண்ணேற்பை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் மரியா விண்ணேற்பு அடைந்ததை ஒரு கத்தோலிக்க விசுவாச கோட்பாடாக அறிவித்தார். அப்போது உயிரோடு இருந்த மிக புகழ்பெற்ற உளவியலாளர் கார்ல் யுங் அன்னை கன்னிமரியாவில் தான் கிறிஸ்தவர்களின் ஒட்டுமொத்த சாயலை பார்ப்பதாகவும் அவர் கிறிஸ்தவ வாழ்வு மற்றும் நம்பிக்கையின் முன்மாதிரியாக இருப்பதாகவும் கூறி அன்னைக்கு புகழாரம் சூட்டினார்.
Mary is the archetype of Christian life and faith என்பதுதான் அவர் கூறிய வாக்கியம். பழைய ஏற்பாட்டில் கடவுளின் பேழையை தாவீது அரசர் மேளதாளத்துடன் தாரை தம்பட்டங்கள் முழங்க எருசலேம் நகருக்கு எடுத்துச் சென்றது போல ரெண்டு சாமுவேல் ஆறு ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரை உள்ள வசனங்கள். இறைவனும் தம் திருமகன் இயேசுவின் பேழையாகிய அன்னை மரியாவை ஆரவாரத்தோடும் மகிழ்ச்சியோடும் தம் திருநகராகிய விண்ணகத்திற்கு அழைத்துச் சென்ற நிகழ்வையே இன்றைய விழா நமக்கு நினைவூட்டுகிறது. அன்னை மரியா விண்ணகத்திற்கு உடலோடு எடுத்துச் செல்லப்பட்டதற்கான காரணம் என்ன என்பதை விவிலியத்தினுடைய பின்னணியில் கொஞ்சம் சிந்திக்கலாம். இரண்டு காரணங்களை நாம் பார்க்கலாம். முதலாவதாக, மீட்பு பணியில் ஒத்துழைப்பு கொடுத்தார் அவர். அருள்மிக பெற்றவர் என்று எலிசபெத் அம்மாவால் அழைக்கப்பட்ட நம் அன்னை தான் பெற்ற அருளை இவ்வுலகின் மீட்பு பணிக்காக முழுவதுமாக செலவழித்தார். தன் மகனோடு இணைந்து இவ்வுலகின் மீட்பு பணியில் ஈடுபட்டார். ஒரு பெண்ணால், அதாவது ஏவாளால் இழந்து போன இவ்வுலகின் மீட்பு மகிழ்வும் மற்றொரு பெண்ணாகிய தன் வழியாக மீண்டும் கிடைக்க வேண்டும் என்ற இறைவனின் திட்டத்தை மனமகிழ்வோடு ஏற்றுக்கொண்டார். புதிய ஏவாளாகிய அன்னை மரியின் பெருமையையும் மேன்மையையும் மீட்பு பணியில் அவர் ஒத்துழைத்த விதத்தையும் நாம் உணர வேண்டுமெனில் அவரை கொஞ்சம் பழைய ஏவாளோடு ஒப்பிட்டு பார்ப்பது அவசியமானது. தீயோனுடைய வார்த்தைகளை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டதன் விளைவாக அழிவை தேடிக்கொண்டவர் ஏவாள். கடவுளுடைய வார்த்தையை ஏற்று அதை உள்ளத்தில் இருத்தி செயல்படுத்தி வாழ்வை தேடிக்கொண்டவர் மரியா. பிறரது கனிக்கு, கடவுளது கனிக்கு ஆசைப்பட்ட சுயநலவாதி ஏவாள் பிறரின் மீட்புக்காக, அதாவது நமது மீட்புக்காக தன் திருவயிற்றின் கனியை அர்ப்பணித்த பிறர் நலவாதி மரியா. கடவுளைப் போல ஆக வேண்டும் என்ற அகந்தையினால் தூண்டப்பட்டவர் ஏவாள். இதோ உமது அடிமை என்று சொல்லி தாழ்ச்சியினால் தூண்டப்பட்டவர் மரியா. நான் தவறு ஏதும் செய்யவில்லை, பாம்புதான் என்னை ஏமாற்றியது என்று சொல்லி தன்னை குற்றமற்றவராக காட்ட முனைந்தவர் ஏவாள். தான் கடவுளால் குற்றமற்றவராக படைக்கப்பட்டும் மனுக்குல மீட்பிற்காக அதன் குற்றங்களை ஏற்றுக்கொண்ட தியாக தெய்வம் மரியா. அன்னை மரியின் மேற்கூறப்பட்ட மேலான குணங்கள்தாம் அவரை விண்ணேற்பு நிலைக்கு உயர்த்தின. இரண்டாவது காரணம் மரியாவின் சீடத்துவம். கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்த வாழ்ந்த ஏனோக்கும் எலியாவும் விண்ணேற்பு பெற்றனர் என்பதை நாம் அறிவோம். ஏனோக்கின் விண்ணேற்பு பற்றி தொடக்க நூல் ஐந்து இருபத்தி இரண்டிலும் எலியாவின் விண்ணேற்பு பற்றி இரண்டு அரசர்கள் இரண்டு பதினொன்றிலும் வாசிக்கிறோம்.
எனவே இவர்களுக்கு விண்ணேற்பு வழங்கிய இறைவன் தன் மகன் கிறிஸ்துவின் தனிப்பெரும் சீடராக விளங்கிய மரியாவுக்கு அந்த கொடையை வழங்கியதில் வியப்பில்லை. நாம் அனைவரும் அறிந்தது போல மற்ற சீடர்களை விட மேலான சீடராக, மற்ற சீடர்களுக்கு முன் மாதிரியான சீடராக விளங்கியவர் நம் அன்னை. சீடத்துவம் என்பது ஒரே வார்த்தை என்றாலும் நான்கு நற்செய்தியாளர்களும் இதற்கு கொடுக்கும் விளக்கம் வித்தியாசமான வித்தியாசமானவைகளாக இருக்கின்றன. மத்தேயு நற்செய்தியின்படி உண்மையான சீடர் என்பவர் புதிய திருச்சட்டமாகிய மலைப்பொழிவின் நெறிமுறைகளை கடைபிடிப்பவர். மார்க்கு நற்செய்தியின்படி இயேசுவை பின்பற்றி வாழ்வின் சிலுவைகளை பொறுமையோடு தூக்கிச் செல்பவரே உண்மையான சீடர். லூக்கா நற்செய்தியின்படி உண்மையான சீடர் என்பவர் கடவுளது வார்த்தையை கேட்டு அதை உள்ளத்தில் இருத்தி அதன்படி செயல்படுகின்றவராவார். இறுதியாக யோவான் நற்செய்தியின்படி கடவுளது விருப்பத்தை அறிந்து அதன்படி செயல்படுகின்றவரே உண்மையான சீடர். அன்னை மரியாவின் வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது அவரது சீடத்துவத்தில் மேற்கூறப்பட்ட எல்லா அம்சங்களையும் பார்க்கின்றோம். மத்தேயு கூறுவது போல புதிய திருச்சட்டமாகிய மலைப்பொழிவின் சாராம்சத்தை தன் வாழ்வில் நிறைவேற்றியவராக, மார்க்கு சொல்வது போல இயேசுவை பின்பற்றி வாழ்வின் சிலுவைகளை தூக்கிச் சென்றவராக, லூக்காவின் கருத்துப்படி கடவுளின் வார்த்தையை கேட்டு அதை நிறைவேற்றியவராக, யோவான் சொல்வது போல இறை திருவுளத்தை தன் சிரமேற்கொண்டு செயல்பட்டவராக நம் மரியாள் இருக்கின்றார். நமது வாழ்விலும் கடவுளுக்கு ஏற்ற வாழ்வு நடத்த உண்மை சீடராக இருக்க அழைக்கப்படுகின்றோம். ஜெபம். இறைவா, அன்னை மரியின் வழியாக பல நலன்களை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்கிற நாங்கள் அந்த அன்னையைப் போல வாழ வரம் தாரும். ஆமேன்.
வானவர் புடைசூழ மிக்க மகத்துவ சிங்காரமுடன் தான் மகன் மேற் சாய்ந்து எழுந்தருள் தாய் மறிவாழி. வானவர் புடை சூழ மிக்க மகத்துவ சிங்காரமுடன் தான் மகன் மேற் சாய்ந்து எழுந்தருள் தாய் மறிவாழி. துக்கமும் துயரமெல்லாம் முடிய தூயனர் கொடை சூழ, துக்கமும் துயரமெல்லாம் முடிய தூயனர் கொடை சூழ மிக்க களிப்புடனே மகனோடு மேல் வீட்டுக்கேறுகின்றார், மேல் வீட்டுக்கேறுகின்றார். வானவர் புடை சூழ மிக்க மகத்துவ சிங்காரமுடன் தான் மகன் மேற் சாய்ந்து எழுந்தருள் தாய் மறிவாழி. ஆதி பிதா தமது செல்வ அன்புள்ள மகளிவர்க்கு, ஆதி பிதா தமது செல்வ அன்புள்ள மகளிவர்க்கு ஜோதி பிரதாபமுடி தலையில் சூட்டினார் ஜெயம் ஜெயமே. ஜோதி பிரதாபமுடி தலையில் சூட்டினார் ஜெயம் ஜெயமே, சூட்டினார் ஜெயம் ஜெயமே.
வானவர் புடை சூழ மிக்க மகத்துவ சிங்காரமுடன் தான் மகன் மேற் சாய்ந்து எழுந்தருள் தாய் மறிவாழி. தேவ திருச்சுதனும் இவர்தம் திவ்ய தாய் என்பதற்காய் ஆவலுடன் மகிழ்ந்து சிறந்த அழகிய முடி தரித்தார். ஆவலுடன் மகிழ்ந்து சிறந்த அழகிய முடி தரித்தார். வானவர் புடை சூழ மிக்க மகத்துவ சிங்காரமுடன் தான் மகன் மேற் சாய்ந்து எழுந்தருள் தாய் மறிவாழி. திரித்துவ மூன்றாமாள் இவர்த்தம் தேவ பத்தினியாக. திரித்துவ மூன்றாமாள் இவர்த்தம் தேவ பத்தினியாக. விரித்தொளிர் முடி சூட்ட வானோர் வியப்புற்று மகிழ்ந்தனரே. விரித்தொளிர் முடி சூட்ட வானோர் வியப்புற்று மகிழ்ந்தனரே. வியப்புற்று மகிழ்ந்தனரே. வானவர் புடை சூழ மிக்க மகத்துவ சிங்காரமுடன் தான் மகன் மேற் சாய்ந்து எழுந்தருள் தாய் மறிவாழி.
தூதர்க்கெல்லாம் உயர்ந்து அரசியாய் துலங்கி விளங்கும் தாயே, தூதர்க்கெல்லாம் உயர்ந்து அரசியாய் துலங்கி விளங்கும் தாயே, ஆதரையோர் எம்மை நீர், ஆதரையோர் எம்மை நீர் என்றும் ஆதரித்தாள் வீரம்மா, ஆதரித்தாள் வீரம்மா, ஆதரித்தாள் வீரம்மா, ஆதரித்தாள் வீரம்மா, ஆதரித்தாள் வீரம்மா, ஆதரித்தாள் வீரம்மா. பரலோகத்தாயே மரியே வாழ்க.